தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் முக்கியமாக மிதுன ராசியுடைய குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனை நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் மாநில பொறுப்பாளர் மற்றும் தேசிய பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இங்கு நமக்காக பெண் ஜோதிட நிபுணர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய பார்வையில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி பேச வருகின்றார்கள். அதில் முதலாவதாக மாவட்ட பொறுப்பாளர் Astro ஹரிணி மேடம் அவர்கள் இந்த மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நல்வாய்ப்பை வழங்கிய ஆஹ் ஜோ கனகாம்பாள் மேடம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் வீடாகிய காற்று ராசியை சேர்ந்த வீடு. இத்தனை நாள் ரிஷபத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தவரு இப்ப மிதுனத்துல சஞ்சரிக்க போறாரு. இப்ப மிதுனத்துல சஞ்சரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். இப்ப குரு அப்படிங்கிறவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி பார்க்கும்பொழுது ரிஷப ரிஷ அப்புறம் தனுசு அண்ட் கும்பம் இந்த மூன்று ராசிகளையும் சிறப்பு பார்வையா பார்க்க போறார். சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, மிதுனத்துல இருந்து துலாம் பாக்குறதுனால, துலா ராசியை பார்ப்பதனால் இத்தனை நாள் குழந்தை வரம் ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமா ஒரு குழந்தை வரம் அமையும். அண்ட் வந்துட்டு ஆஹ் இத்தனை நாள் டெஸ்ட் டியூப் பேபி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு சிறப்பான பலன்களை வழங்கும். அண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஆஹ் திருமணம் அமையலையே அப்படின்னு இத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமா நல்ல இதை பார்த்து ஆஹ் பொருத்தம் பார்த்து நல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்து திருமணத்தை அமைச்சுக்கோங்க. அண்ட் வந்துட்டு எங்க மேடம் அவங்களும் திருமண இதெல்லாம் தகவல் தொடர்பு மையம்லாம் வச்சிருக்காங்க. அவங்களையே கூட கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ma'am. Thank you ma'am.
Okay, thank you. அடுத்ததாக நமது மாநில துணைத் தலைவர் சுமதி மேடம் அவர்கள் மிதுன ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி கூறுவாங்க.
குருவாழ்க, குருவே துணை. இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு இவ்வளவு நாளா பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருந்த குரு இப்போ வந்து ஜென்மத்துக்கு வராரு. இந்த ஜென்மத்துக்கு குரு வரனால என்ன பண்ணணும்னா மிதுன ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா உடல்நிலைய பத்திரமா பாத்துக்கணும். குருனா மிதுன ராசி வந்து புதன் வீடு, புதன் வீட்டுக்கு குரு வராரு. குரு பாத்தீங்கன்னா குரு என்ன அப்படின்னாவே கொழுப்பு, கொழுப்பு கட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து அடைப்பு, அடைப்பு வர்றதுக்கும் கொழுப்பு கட்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நரம்பு சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே இவங்க வந்து உடல்நிலையை வந்து வாக்கிங் போய் உடல்நிலையை ரொம்ப சீரா பத்திரமா பாத்துக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிளஸ் பாயிண்ட். தேசிய மகளிர் கூட்டமைப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேடம் அவர்கள். நன்றி.
நன்றி நன்றிங்க மேடம், மிக சிறப்பு. ஆஹ் அடுத்தபடியாக நமது மிதுன ராசியினுடைய பலன்களை பேசுவதற்காக நமது Astro டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் வந்து மிதுன ராசினுடைய இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் மேடம் சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சோ குரு பயிற்சி அப்படின்ற போது பாத்தீங்கன்னாக்கா நவகிரகங்கள்ல புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல இருந்து மிதுன ராசி என்ற ராசிக்குள்ள என்டர் ஆகுறாரு. அதாவது ஜென்ம குருவாக பயணிக்க போறாரு. இந்த குருவினுடைய பார்வை அமைப்புப்படி பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா குருவுடைய ஐந்தாம் பார்வையும் கேது பார்வையும் இணைஞ்சு புத்திஸ்தானத்தை பாக்குறதுனால கண்டிப்பா ஆன்மீகத்துல அதிக நாட்டம் ஏற்பட போகுது. சில பேர் யோகா, மெடிடேஷன் இது சார்பில் இன்ட்ரெஸ்ட் எடுக்க போறாங்க. அதே போல வந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றதும் அதே நேரத்துல சிறிதளவு லாஸ பார்க்கக்கூடியதும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த பார்வையா ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா ராகுவும் அங்க இருக்கிறதுனால பித்ரு தோஷம், மூதா பிறந்த ஜாதகத்திலே ராகு அங்க இருக்கு இல்ல ராகு தசை நடக்குதுன்னா கண்டிப்பா பித்ரு தோஷத்துக்கான சாந்தி பரிகாரங்களை செஞ்சுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல ராகு கேது பேரு மிட் பாயிண்டா இருக்கிறதான விருச்சகமும் ரிஷபமும், அதாவது மிதுன ராசிக்காரனுக்கு விரயத்தையும் அதே நேரத்துல கடன் சுமை சார்ந்த விஷயங்கள்லயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஹெல்த் வைஸ்ல நர்வ்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுலயும் சென்சிட்டிவான நர்வ்ஸ் சொல்லக்கூடிய அடிப்பட்ட உடனே ரத்தம் வர்றது, அந்த ரத்தம் நிக்காம போறது, பிளட் உடம்புல ரத்த சோகை அதிகமா, அதை விட முக்கியமா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிதுனம், அதுக்குள்ள மிதுன மிதுன குரு பகவான் போறாரு பாதகாதிபதியான. கண்டிப்பா இஎன்டி, தைராய்டு, தொண்டை, தோள்பட்டை சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறாங்க. இதுல இருக்கிற பிளஸ் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா அதை ஹர்னி மேம் சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக டெஸ்ட் பேபிக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்தியும் இருக்கு. அதே போல கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்க குழந்தையுடைய வளர்ச்சி சிறப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அந்தந்த மாதத்துக்குரிய உணவுகளை கரெக்டா எடுத்துக்கிட்டாலே கர்ப்பிணிக்கு நல்ல ஒரு ரீபர்த், அதாவது மூத மூதாதையர் வம்சத்துல இருந்து ஒரு வாரிசே வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இந்த குரு பயிற்சி வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகத்தையும் எண்ணிய காரியங்கள் ஈடேறவும் என்னோட வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த கனகாம்பாள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
மிக சிறப்புங்க மேடம். நன்றி நன்றி மேடம். மிக அருமை. அவர்களுக்கு இது நாள் வரையிலும் பன்னெண்டுல விரைய குருவாய் இருந்தவருக்கு திருப்பி இப்போ நல்ல ஒரு செய்தியா நீங்க கொடுத்திருக்கிறீங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்தபடியா நமது மாவட்ட பொறுப்பாளர் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள் வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. மேடம், இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு என்ன விதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க. மியூட் எடுத்துட்டு பேசுங்க மேடம்.
ஒரு நிமிஷம். கேக்குதுங்களா மேடம்? அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு அற்புதமான ஒரு இந்த வருடத்துல வந்து குரு பயிற்சி மட்டும் அல்லாமல் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் நடக்குது. எந்த வருஷத்துலயும் வந்து ஒரே பயிற்சிகள் ஒரு வருஷத்துல நடக்கிறது இல்ல. காலம் அதிகமான வருடங்கள் அதிகமான ஒரு பயிற்சிகள் நடப்பது அரிது. அதுலயும் இந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா சூரிய கிரகணத்திற்கு அப்புறமா இப்ப இந்த மே மாசம் வரக்கூடிய அமைப்பு ஒரு குரு வளையம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போறாரு. காலபுருஷத்துக்கு மூணாம் இடம். இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது அவதார புருஷத்திற்குடைய இடம் மிதுனம் அப்படிங்கிறது. அப்ப இந்த மிதுனத்துல வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரொம்ப வலிமை பெறும். அடுத்துல வந்து உபய ராசியா போறாரு. அப்ப இந்த உபய ராசி உபய லக்னம் இதுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயங்களை இப்ப ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்ப எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்ல, வீடு நிரந்தரம் இல்ல, அடுத்தது வந்து வேலை வாய்ப்பு நிரந்தரம் இல்ல அப்படிங்கறதெல்லாம் இந்த குரு பகவான் சூப்பரான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா மிதுனம் கன்னி இந்த ரெண்டு கிரகத்துக்கு புதன் அதிபதி முழு சுபர்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனை விட குரு பகவானை விட புதன் பகவானுக்கு அதிகமான பலம் உண்டு. ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு குரு பகவான் கெட்டாலும் புதன் கெடக்கூடாதுங்கிறது தான் அதோடைய அர்த்தம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி என்னெல்லாம் நம்மளுக்கு நடத்தி கொடுக்குன்னா, திருமணம், ரெண்டாவது திருமணத்துக்கு ஏற்பாடு ஆயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? இப்ப வந்து முதல் திருமணம் எனக்கு சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது திருமணமா அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கண்டிப்பா முயற்சித்தால் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி அவருடைய பார்வை ஆகிய இப்ப குரு பகவானுடைய பார்வை வந்து துலா ராசிக்கு இருக்கு. அப்ப இந்த துலா ராசி என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா அற்புதமான ஒரு பலனை அந்த பாவத்துக்கும் இந்த மிதுனத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கும். அப்போ புதன் சுக்கிரன் அட்ராக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள். மிதுன லக்னத்துக்காரர்களும் அந்த அட்ராக்ட் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, ஒரு விளக்கு, ரெண்டே ரெண்டு விளக்கு எடுத்து அவங்க வீட்டுல தினம்தோறும் வச்சு வழிபடணும். மிதுனத்துல இருக்கிறவங்க கட்டாயம் ஒரு வலம்புரி சங்கை ஒரு அரிசி மேல வச்சு அதுல தினந்தோறும் தண்ணீரும் பன்னீரும் பச்சை கற்பூரமும் போட்டு அதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடும். குரு நிக்கிற நிக்கிற இடம் சரியில்லைன்னு சொன்னா, ஆனா புதன் புதன் வந்து குரு இடத்துலயோ குரு புதன் இடத்துலயோ நின்னா சூப்பரான ஒரு பலனை கொடுக்கும். அது வந்து நீங்க நம்ம வந்து அதுல பார்த்தாதான் நம்மளுக்கு தெரியும். அந்த இடத்துல நின்னு அதோடைய பலாபலன்களை பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப அந்த அமைப்பு உபய லக்னத்துல இருக்கிறதும் சரி, மிதுன ராசியும் சரி, அதோடைய பார்வையும் அற்புதமான ஒரு பலன். இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசினருக்குமே நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எங்க நவதானியங்கள் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அந்த நவதானியத்தை ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிற தண்ணீரோட கலந்து குளிச்சுட்டு வாங்க. அந்த தானியத்தை பசுமாட்டிற்கோ இல்ல செடி கொடிகளுக்கோ போடுங்க. உங்களுடைய நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆயிட்டே இருக்கும். இது வாரம் வாரம் செய்யுங்க, இல்ல மாதத்திற்கு ஒரு முறை செய்யுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த கனகாம்பாள் மேடம் அவர்களுக்கு மிகவும் நன்றி.
நன்றி நன்றிங்க மேடம். மிக அருமையா மிக எளிமையான பரிகாரங்கள் மூலியமா அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு உண்டான சொல்லியிருக்கிறீங்க. பொதுவா பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு தன்மைக்கும் இணைஞ்சு போகக்கூடிய ஆஹ் நபர்களா இருப்பாங்க. ஆஹ் எனக்கு இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கறத சொல்லாம எந்த சூழ்நிலையும் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஒன்று. சீக்கிரமா எதையும் அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு உண்டு. நல்ல ஆஹ் பிசினஸ் மேக்னட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி நல்ல நுண்ணறிவு. ஒரு ஒரு தடவை உன்னை பார்த்துட்டாங்கன்னாவே அதை வந்து ஈஸியா எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆற்றல் கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் சென்ற வருடம் இருந்ததை விட இந்த வருடம் பரவாயில்ல அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஆனா அதே சமயத்துல உங்களுக்கு உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இது மாதிரியானது ஏற்படும். அடுத்தது அஹ் உயர்கல்வி மேல்கல்வி போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டோ இல்ல அதர் அதர் ஸ்டேட்டுக்கோ இல்ல வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்புகளோ இது மாதிரி உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நம்ம கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும், போன் பேசுறதுல கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அப்பெல்லாம் ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க என்ன பேசுறீங்க என்ன அப்படிங்கறது உடனே ரெக்கார்ட் ஆகி வேற விதமா அதை திருப்பி விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரெக்கார்டிங் இது பேசுறதுல கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. அடுத்தது இளைய சகோதர சகோதரி வகையில கொஞ்சம் ஆஹ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அதை நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். சரிங்களா? மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய தந்தையார் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாத்தா பாட்டி இது மாதிரி இருந்தாங்கனாலும் அவர்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா இருக்கும். நம்ம வேலை மாற்றம் முக்கியமா என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீங்க போகணும். அதாவது இது வந்துரும் அதனால சரி அதை இதை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போயிட்டு ஆஹ் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆறு மாசம் நமக்கு பிரேக் டவுன் மாதிரியானது உருவாக்கி கொடுத்துரும் வேலை வாய்ப்புல. அதுல நமக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படும், பொருளாதாரத்திலையும் நமக்கு கொஞ்சம் சிக்கல்களை உருவாக்கி கொடுக்குற மாதிரியான அமைப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ் வர மாதிரியான அமைப்பு வந்துடும். அதனால எப்பயுமே ஒரு வேலைக்கு இன்னொரு வேலை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒரு தொழிலுக்கு இன்னொரு தொழில் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வரும். அதனால எதையும் ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு நல்லா சிறப்பா பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆஹ் நீங்க மேடம் சொன்ன மாதிரி ஒரு சில எளிய பரிகாரங்கள் பண்ணுங்க. ஆஹ் ரேவதி மேடம், இப்ப இந்த குரு பெயர்ச்சியோடதுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கறத உங்களுடைய பார்வையில என்ன செய்யலாங்கிறத சொல்லுங்க.
ஆஹ் அதாவது ஆஹ் மொத்த இந்தியாலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் மிதுன ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் வந்து திருவாதிரை, நடராஜருடைய அமைப்பு கொண்டது. டோட்டல் இந்தியாலே மரகதத்துல, அதாவது மிதுன ராசின்னு சொல்லும் போது புதனுடைய வீடு, அதோட உலோகம் வந்து உம், மரகதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை வண்ண கல்லு. அந்த கல்லுல இருக்கக்கூடிய சிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால தோணுன ஃபர்ஸ்ட் கோயில் சொல்லக்கூடியது உத்தரகோச மங்கை. அந்த உத்தரகோச மங்கை கோ- ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இப்ப குரு பகவான் போக போறாரு. சோ அந்த இடத்துக்கு போகும்போது நிறைய அந்த மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், ஏன்னா அந்த உத்தரகோச மங்கையில இருந்து ஒன் ஹவர் தான் உங்களுக்கு, ஹாஃப் அன் அவர் தான் ராமேஸ்வரமும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு ராகு தொடர்பு ஏற்படுறதுனால அஹ் ராமேஸ்வரம் போயிட்டு ஒரு அந்த இருபத்தோரு தீர்த்தத்துல குளிச்சுட்டு அதன் பிறகு அந்த உத்தரகோச மங்கையில மரகத லிங்க நடராஜரை வழிபாடு. ஏன்னா எல்லா நாளும் அங்க சந்தனம் போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது புதன் வீட்டில் குரு, புதன் வீட்டுல இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கான நடராஜர், மரகத பச்சை சொல்லக்கூடிய புதனுடைய ரத்தினம், அதன் மேல பூசப்பட்டுள்ள சந்தனம், சுத்தமான குருவுடைய சந்தனம், இந்த மூன்றும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து உத்தரகோச மங்கை. அதுக்கு போறது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா, சரி என்னால இவ்வளவு தூரம் எல்லாம் போக முடியாதுங்க, ஏதாவது எனக்கு நியர்பை சொல்லுங்க அப்படின்னாக்கா, எந்த கோவில்ல எல்லாம் அபிஷேகங்கள் நடக்குதோ அதுல இவங்க கையால இழைச்ச சந்தனத்தை கொடுக்கலாம், ச- மஞ்சள் பொடிகள் கொடுக்கலாம். இல்- இல்ல இதுவும் இல்லைனாக்கா பறவைகள்ல வந்து புறா, புறா சொல்லக்கூடிய பறவை வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது, பறவைகளுக்கு உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறதுல சிறப்பு தரும். ஒரு முன்னூத்தி மூவாயிரத்தி முந்நூறு கோடி தேவர்கள் குடியிருக்கக்கூடிய பசுமாடு, அது வந்து பசுமாட்டை வந்து நம்ம எல்லா இடத்துலயுமே ஆஹ் பசுவும் கண்ணுமா நம்ம வழிபாடு செய்வோம் குபேர பூஜைக்கு. அதே போல குருவுடைய ஆற்றல் நிறைஞ்சது பசுமாடு. ஏதோ முடியலன்னா ஒரு பதினோரு நாட்கள் தொடர்ந்து பசுமாட்டுக்கு உண உணவு ஏதாவது ஒரு பழமோ இல்ல ஏதாவது ஒரு கனியோ கொடுக்கறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
ஆ, மிகவும் அருமைங்க மேடம்.
ம்.
ஆஹ் பரவாயில்ல. லாங்கா, அதாவது உத்தரகோசமங்கையுடைய கும்பாபிஷேகம் இப்ப வரக்கூடிய நாலு அஞ்சு அன்னைக்கு, மூணு நாலு அன்னைக்கு நடக்கிறதா இது பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ஆமா.
அப்படிங்கிறப்ப இந்த காலகட்டமும் நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களும் சொல்லும் போது கண்டிப்பா அங்க போகும்போது அங்க ஃபுல் சார்ஜ் ஏத்தன மாதிரியானதாகும்.
ம். ஆமா, அதுதான் குரு வரும்போது அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்குது பாருங்க.
ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி அந்த மரகத பச்சையோட, ஆமா ஆமா, அது இல்லாம மரகத பச்சையோடைய அந்த அஹ், ஸ்படி லிங்கத்துக்கு வந்து அதிகாலையில நமக்கு அங்க பூஜை நடத்துவாங்க.
ஆஹ் ரத்தினம்.
அந்த இது ஒரு தடவை நானும் கூட அட்டன் பண்ணியிருந்திருக்கிறேன் சாமி தரிசனம்.
ஆஹ்
ஆனா அதெல்லாம் கிடைக்கிறது நமக்கு ஒரு பெரும் பாக்கியம்னு நம்ம சொல்லலாம். இது
இன்னமும் மேம் தினைக்கும் மத்தியானம் பதினொன்னு பதினொன்றுல இருந்து பன்னெண்டரை ஒன் ஹவர் மரகத லிங்கமும் ஆஹ் ஸ்படிக லிங்கமும் வச்சு பூஜை பண்ணி அதை நம்ம கண் முன்னாடி காட்சியாவே ப- வைக்கிறாங்க.
ம் ம்
இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஓகே.
அதுவும் நடக்குது அங்க.
மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பா நீங்க உத்தரகோச மங்கையுடைய ஸ்தலத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போயிட்டு இந்த தரிசனத்தை நீங்க பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், அது மலை போல இருந்தாலும் கடுகு போல அது உங்களுக்கு ஒண்ணுமில்லாம ஆகி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அத்தனை நல்ல செய்திகளும் நல்ல செயல்பாடுகளும் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் அடுத்த ஒரு ராசியில மீண்டும் உங்களை நாங்க சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.